வணக்கம். எலி, பல்லி, ஈ, கொசுக்கள், கரப்பான் பூச்சி, மூட்டைப்பூச்சிகள் வராமல் தடுக்க சில எளிய வழிமுறைகள். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இது போன்ற கொடிய பூச்சிகளால் அதிக தொந்தரவுகளை சந்தித்திருப்போம். கடைகளில் விற்கும் விலை உயர்ந்த பொருட்களை பயன்படுத்தி அவைகளை விரட்டுவதற்கு பதிலாக ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டு அவற்றை எளிதில் விரட்டலாம். எலி. எலிக்கு புதினாவின் வாசனை பிடிக்காது. எனவே புதினாவை அது வரும் இடங்களில் கசக்கி போட்டாலோ அல்லது புதினா எண்ணெயை பஞ்சில் நனைத்து எலி வரும் இடங்களில் வைத்தாலோ அவை வருவதை தடுக்கலாம். பல்லி. உங்கள் வீட்டு சுவற்றை பல்லிகள் ஆக்கிரமித்துள்ளதா? அப்படியெனில் வீட்டின் மூலைகளில் முட்டையின் ஓட்டினை வையுங்கள். அதன் நாற்றத்தினால் பல்லிகள் போய்விடும். ஈ. சில வீடுகளில் ஈக்கள் அதிகம் மொய்க்கும். அப்படி உங்க உங்கள் வீட்டில் ஈக்கள் அதிகம் இருந்தால் துளசி செடியை வீட்டில் ஜன்னல்களில் வைத்து வளர்த்து வாருங்கள். இல்லாவிட்டால் லாவெண்டர், யூக்கலிப்டஸ் போன்ற எண்ணெய்களை தெளித்து விடுங்கள். கொசுக்கள். கொசுக்கள் வராமல் இருக்க வேப்பிலையை பயன்படுத்தலாம். கொசு விரட்டிகளை விட வேப்பிலை மிகவும் சிறந்தது. எனவே உங்கள் வீட்டில் கொசுக்கள் அதிகம் இருந்தால் காய்ந்த வேப்பிலையை கொண்டு தீ மூட்டுங்கள். அப்போது வரும் புகையினால் கொசுக்கள் அழிந்துவிடும். கரப்பான் பூச்சி. கரப்பான் பூச்சியை கண்டு பயப்படுவோர் அதிகம். அப்படி பயமுறுத்தும் கரப்பான் பூச்சிகள் வரும் இடங்களில் மிளகுத்தூள், வெங்காய பேஸ்ட் மற்றும் பூண்டு பேஸ்ட் ஆகியவற்றை சிறிது நீரில் கலந்து தெளித்தால் அவைகள் வருவதை தடுக்கலாம். மூட்டைப்பூச்சி. மூட்டைப்பூச்சி உங்கள் வீட்டின் மெத்தையில் அதிகம் இருந்தால் வெங்காய சாற்றினை தெளித்துவிட்டால் அதன் வாசனையில் மூட்டைப்பூச்சிகள் அழிந்துவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.